அவங்க உயிருக்கு உடமைக்கு என்னால என்ன ஆபத்து வரும்?
இல்லை, அது ஒன்றும் இல்லை சார். அந்த உயிர் உடைமைக்கு ஆபத்துனால சொல்லுங்க.
சரி சரி, கைது செஞ்சவங்களை சந்திக்க கூடாது அப்படின்னு என்ன இருக்கு?
இதுக்கு சார் கைது பண்ணவங்கள
அவங்க என்ன குற்றம் பண்ணாங்கன்னு சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க. என்ன அவங்க பண்ண கிரைம் என்ன, குற்றம் என்ன?
சார், இப்போ அந்த
நான் ஐயா நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அவங்க செஞ்ச குற்றம் என்ன? எதுக்கு தொடர்ச்சியா கைது பண்ணி கைது பண்ணி உள்ள
தொடர் மறியல் போராட்டம் in front of DPI sir.
தொடர் மறியல் போராட்டத்தை ஊக்குவிச்சது யார்? இப்போ அரசு இந்த தேர்தல் அறிக்கையில 181வது விதியில கொடுத்த, நாங்க வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணி அமர்த்துவோம்னு கொடுத்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி, அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் வலியுறுத்தி போராடுறாங்க. இது குற்றம்னு எப்படி ஆகும் அப்படின்னா, இந்த குற்றத்தை தூண்டியது யாரு? இந்த குற்றத்தை, இந்த வாக்குறுதியை கொடுத்தவர் தானே குற்ற செயலுக்கு காரணம்.
Same
அப்ப அவர் மேல என்ன நடவடிக்கை இருக்கு?
we are particular with the தொடர் சாலை மறியல் போராட்டம் பண்றாங்க சார். அதை மட்டும் தான் சார்.
சாலை மறியல் அந்த வளாகத்துக்குள்ள பண்ணது எப்படி சாலை மறியல் ஆகுங்க ஐயா?
இல்லை, main road sir, DPI main road sir. அங்கே நீங்கள் சார் வீடியோ பார்த்தீங்கன்னா பாருங்க.
சரி சரி, அவங்க வைக்கிற கோரிக்கை
ஒரு நிமிஷம் சார், நீங்களே கேட்டுட்டீங்களா, என்னை கொஞ்சம் சொல்ல விடுங்க சார்.
சரி சொல்லுங்க.
சாலை மறியல் பண்ணாங்க சார், அவங்ககிட்ட சொல்லியாச்சு, இது அகிடேஷன் பிளேஸ் கிடையாது.
முருகேசண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
They want to do agitation, petition கொடுக்க சொல்லுங்க, பர்மிஷன் கொடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணி நடத்திக்கலாம். அதில் நோபடி, நாங்களே பந்தோபஸ்து கொடுப்போம்.
சரி, அந்த கோரிக்கை
இப்போ திடீர்னு வர்றாங்க, சாலை மறியல் பண்ணுறாங்க, மெயினான ரோடு டிபிஐ காலேஜ் ரோடு. அது we have to take action. ஒரு வழி இல்லை, எடுத்து வந்து செக்யூர் பண்ணி வச்சிருக்கோம். Anyway they are released only. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டிருக்காங்க சார்.
10 நாளா அது தொடர்ந்து நடக்குது இல்லையா?
10 நாளாக அவங்க வந்து sir.
July 8ல இருந்து நடக்குது இந்த போராட்டம்.
We are more concerned with their safety and security.
இல்ல கன்சர்னா நீங்க கன்சர்னா என்ன பண்ணணும்?
அதனால நாங்கள்
முதல்ல ஆசிரியர்கள், அவங்க யாரும் படித்தவர்கள், இந்த பொறுப்புள்ள ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குற ஒரு ஆசிரியர் பெருமக்கள், அவங்கள வந்து டக்குன்னு என்ன பண்ணணும்? நீங்க இந்த கோரிக்கையை ஏற்று கல்வி அமைச்சரோ அல்லது யாராவது வந்து இது பண்ணி அதை சரி பண்ணியிருக்கணும்ல.
சொல்லுங்க என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க, என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க
சரி, நீங்க தான் சொல்லுங்க,
சார்
சார்.
என்ன பண்ணிருக்கு,
கூட்டு கொண்டு போய் எல்லாம் பேசியாச்சு சார். அதிகாரிகள்லாம் அதெல்லாம் பேசியாச்சு. அப்படி இருந்தும்
பேசி என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இல்லை, அது நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க sir.
இது அவங்கள்ட்ட தான் கேட்கணும், அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அவங்கள்ட்ட சொல்லியாச்சு.
We cannot here to answer all this.
பேசுனவங்க யாரு?
போலீஸோட ஹெல்ப் அவங்கள கூட்டு போய்
பேசுனவங்க யாரு?
See, முதல்ல அவங்க
அதிகாரிகள்லாம் சந்திக்க வச்சாச்சு.
இப்ப நான் ஒரு ஆள் போய் அவங்கள
ஃபெசிலிட்டேட் தான். We are not ஒரு நிமிஷம் சார், நம்மளை முதல்ல அரெஸ்ட் பண்ணல, we facilitate. முதல்ல அன்றைக்கி ஃபஸ்ட்டு சிவானந்த சாலையில் வரும்போது 2 நாளாக அவங்கள கூப்பிட்டு போய் நாங்கள் பேச வச்சோம்.
2 நாளே வந்து அவங்கள கூட்டிட்டு தான் சார் பேச வச்சோம்
So what as a police we have taken action facilitating for the peace talk. We are did. தொடர்ந்து வராங்க. ஸோ அவங்க கோரிக்கை நிறைவேறலங்கிறாங்க. அது நம்ம குறை சொல்லுவோம். அவங்கள நம்ம போய் இது மெரிட் ஆஃப் இதுக்கு போகிறது இல்லை. But we are secured and we are keep it. இது லாக்அப் is
உள்ள வராதீங்கண்ணா, ஒயிட் எடுத்துக்கண்ணா.
சரி,
under அவர்
அண்ணா
இந்த நாட்டுல
கஸ்டடியில் வந்து எடுத்து அதுக்காக
முருகேசண்ணா ப்ளீஸ்ண்ணா. நீங்கள் ஒயிட் எடுத்துக்கங்கண்ணா, ஃபுல்லாக ஃப்ரேம் வருதுண்ணா.
கைது செஞ்சு நீங்க வந்து சிறையில் அடைக்கல, ஒரு அடங்கத்துல அடைச்சி வச்சிருக்கீங்க.
நானே சொல்லணுமா?
அவங்களே நான் சந்திச்சு அவங்க சிக்கல் என்ன, பிரச்சனை என்னன்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல என்ன?
சார். அது சார் அரெஸ்ட் பண்ண பிளேஸில் நம்ம அனுப்ப சார்.
சார் ஒரு சின்ன கோரிக்கை, 4 பேர் இவங்களை வந்து சந்திக்க சொல்லுங்க. 4 பேர் மட்டும் சந்திக்க அதே அளவு பண்றாங்க.
இல்லை, அரேஞ்ச் என்ன சார் இதுவா சார்? நாங்கள் அண்டர் கஸ்டடிங்கும் போது
ஆனா அவங்க 4 பேர் கூப்பிட்டு என்ன பேசி போயிட போறோம்.
ரிலீஸ் பண்ணோன்னு பார்த்துக்கலாம்
நாம்ஸ்லாம் உங்களுக்கே ரிலீஸ் பண்ணவங்க தப்பு
ப்ளீஸ் எங்களுக்கு நீங்க 4 பேர் கூப்பிடுங்க.
உங்கள்கிட்ட நாங்கள் 5 o'clock வாங்க, நாங்களே வெளில விட்டுறோம், நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டோம்.
அண்ணனை மட்டும் தனியாக அனுப்பிச்சு சந்திக்க.
சார். இதையே வந்து 5 மணிக்கு மேலே after the release why can't have hold discuss அவங்கள வச்சு பண்ணிக்கலாமே தாராளமாக.
நான் கேட்க
அப்ப மொத்தமா விட மாட்டீங்க, எங்கேயாவது கொண்டு இறக்கி விட்டுருவீங்க.
See, they very free அந்த இல்ல, என்னங்க நீங்க அப்படிலாம் இல்லைங்களா?
5 மணிக்கு மேல.
We are not that uniform அப்படிலாம் எடுத்துக்காது.
மாட்டேங்க சார்.
அவங்களே கேளுங்க, கேளுங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ண முடியுமோ ஃபெசிலிட்டேட் பண்றோம் sir.
இவர் ஒரு ஆள் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வந்துருக்காங்க. நீங்களே கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு வாங்க. ஒருத்தர் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
Under custody it's rule sir. We are conveying it up. வேற எதுவும் we are not taking illegal and illegal. இதுதான் ரூல்ஸ், இதை ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கும் தெரியும். After 5 o'clock after release free தானே, எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பாங்க, லீடர்ஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க. You can anyway have a talk. பார்த்துக்கோங்க ப்ளீஸ், கோஆப்ரேட்.
பள்ளி மாணவர்கள் இறப்பதிலேயே நமக்கு சந்தேகம் இருக்குது, அவர்களுடைய உறுப்பு திருடப்படுதுன்னு தான். உங்களுக்கு தெரியுது எதுக்குன்னு. நீங்க இங்க உய பணக்காரர்கள் இதயத்திற்கு, சிறுநீரகத்திற்கு, இதுக்கெல்லாம் வந்து கண்களுக்கெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அப்ப யாராவது வந்தா நீங்கெல்லாம் ஒரு 2.25 நூற்றாண்டுக்கு முன்னாடி மூளை சாவுன்னு ஒரு நோய் நீங்க தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? செய்தி கேள்விப்பட்டதுண்டா? மூளை செத்துருச்சுன்னு சொல்லுங்க, நீங்க எனக்கு சொல்லுங்க அண்ணனு. அப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா இப்ப நடக்குது அப்படின்னா, இங்க சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டுல, இப்ப அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர் அந்த நாட்டின் அமைச்சர் சொல்றாரு பாருங்க, நாம் இந்தியாவின் சந்தையை கைப்பற்றி விட்டோம், இந்தியாவின் சந்தையை பிடித்து விட்டோம்னு பேசுறாப்புல. இந்தியாவின், அப்ப இந்தியா என்ன நாடு இல்ல, ஒரு சந்தை. நாம அவர்கள் உற்பத்தி செய்யற பண்டங்களை வாங்கி நுகர்கிற மந்தைகள். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட ஒரு நாட்டில் மக்களும் ஒரு பண்டம் தான். இவன் நல்லா இருக்கான், இவனுக்கு இதயம் 2 கோடி போகும், கண்ணு நல்லா பார்வை, லாங் சைட் ஷார்ட் சைட், தூர பார்வை கிட்ட பார்வை நல்லா இருக்கு, இது ஒரு 1 கோடி போகும். 2 சிறுநீரகம் ரெண்டுமே நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, நல்லா இயங்குது, இது ஒரு 2 கோடி போகும். ஹார்ட் ஃபங்க்ஷனிங் அருமையா இருக்கு, இது ஒரு 4 கோடி போகும். நீனும் ஒரு பண்டம் தான். ஏன்னா ஆஸ்பத்திரியில முடியலன்னு படுத்துப்பாரு, உனக்கு யாரு இல்லைன்னா நான் அனாதைன்னு மட்டும் சொல்லு, காலையில உறுப்பு இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளு. அப்புறம் அதுல சிறுநீரகத்தை திருடுறானே, சிறுநீரகத்தை திருடுறான். நீரை திருடுனா பூமியிலிருந்து, இப்ப மனுஷன் இருந்து சிறுநீரகத்தை திருடுறான். அவ்வளவுதான், இதுல என்ன இருக்கு? திருட்டு பைய கூட்டத்துக்கிட்ட நாட்டை கொடுத்தா திருட்டுன்னு அப்புறம் திருடாம என்ன நடக்கும்? இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் வருகிறவர்கள் திமுகவை ஒழிக்க வேண்டும் என்கிறார்கள், அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிறார்கள், பிஜேபியை வரவே விடக்கூடாது அழிக்க வேண்டும் என்கிறார்கள். நாங்கள் ஒரு கோட்பாட்டில் இருக்கோம். இந்த அடிப்படையின் அரசியல் கோட்பாட்டையே தகர்க்கணும்னு நினைக்கிறோம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இங்க தேவைப்படுது. இதை ஆங்கிலத்தில் சிஸ்டம் ராங்குங்கிறாங்க, நாங்க இந்த அமைப்பு தப்புங்கிறோம். இந்த அமைப்புக்குள்ள எவன் இருந்தாலும் இப்படிதான் இருக்கும். ஒரே மணல், ஒரே மண்ணு, ஒரே அச்சு. எவன் உட்கார்ந்து அறுத்தாலும் செங்கல் ஒரே மாதிரி தான் வரும். முதல்ல மண்ணை மாத்தணும், இல்லைன்னா அச்சை மாத்தணும். நான் என்ன சொல்றேன், அச்சை மாத்துவோம்டாங்கிறேன். இதுதான் இங்க இருக்கிறது. இதுக்குள்ள இருந்துட்டு திமுகவை ஒழிச்சிடணும், ஒழிச்சிடணும். ஏன் ஒழிக்கணும்? திமுகவை ஒழிக்கணும். ஏன் ஒழிக்கணும்? வாரிசு அரசியல், வாரிசு அரசியலின் தொடக்கமே இந்த நாட்டில் காங்கிரஸ். அதை பேசணும்ல, அதை ஒழிக்கணும்ல, அதை ஒழிக்கணுமா இல்லையா? ஒழிக்கணும். ஊழல், ஊழல் இல்லாத கட்சி எது?
இடி ரைடு போன எல்லா இடத்துலையும் பிஜேபி பணம் வாங்கியிருக்கு. தேர்தல் பத்திரத்துல எலக்ட்ரல் பாண்டில் அதிகமா பணம் வாங்கினது பிஜேபி. இரண்டாவது இந்த மம்தா அம்மா, காங்கிரஸ், இந்த கட்சிகள் எல்லாம் வாங்கிடல. ஏன் திமுக கூட வாங்கிருக்கு, திமுக கூட வாங்கியிருக்கு. 500 கோடிக்கு மேல ஐயா மார்டின்ட்டே வாங்கியிருக்கு. அவங்களே கணக்குல காட்டுறாங்களே. மகாராஷ்டிரால மராட்டியத்துல 42 சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு உறுப்பினருக்கு 30 கோடி கொடுத்து வாங்கி பிஜேபி ஆட்சி அமைச்சிருக்கு. இது ஊழலா இல்லையா? மனச்சான்றின்படி தான் இதை பேசணும். இதுல வந்துட்டு ஊடகங்கள் எல்லாம் நீங்க இடத்துல யார் கூட நிக்கணுங்கிறத நீங்க முடிவெடுத்தா நிக்கணும். பாருங்க, அரசு வீடு தேடி அரசுன்னு விளம்பரம் செய்து எத்தனை நூறு கோடிகளை கொட்டி நீங்க வரும்போதெல்லாம் பாக்குறீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிகள் வந்து எப்பவுமே செய்தி அரசியல் தான் செய்யும். சேவை அரசியலோ செயல் அரசியலோ அவங்களுக்கு தெரியாது, செய்யவும் மாட்டார்கள். இப்பவும் வீடு தேடி அரசுங்கிறாங்க. என் மக்கள் ரோடு தேடி வராங்க போராடுவதற்கு. ஏன்னா அவ்வளவு பிரச்சனை. சட்டசபையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் 3 ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்குங்கிறாங்க. இதுல பெருமை அடைய ஏதாவது இருக்கா? அப்படி என்றால் இந்த அரசு 1 லட்சம், இந்த அரசும் முந்தைய அரசுகளும் மக்களுக்கு 1 லட்சம் பிரச்சனைகளை கையளித்திருக்கிறது, 1 லட்சம் போராட்டங்களை அவர்களுக்குள் திணித்திருக்கிறது அப்படின்னு தான் பொருள். அதுக்கு இதுல பெருமை அடைகிறதுக்கு ஒன்றும் இல்லை. லட்சம் பிரச்சனை இருக்கு இங்க. இப்போ பல போராட்டங்களுக்கு போராடவே அனுமதி இல்லை. இப்ப இந்த ஆசிரியர் பெருமக்கள் சொல்ற மாதிரி போராடி கொண்டிருக்கிறவர்கள் யார் என்று என்னுடைய செவியை என்னுடைய நேர்காணலை கேட்கிற அறிவார்ந்த இன மக்கள், இந்த மண்ணின் மக்கள் சிந்திக்கணும். போராடி கொண்டிருப்பவர்கள், வீதியில் நிற்பவர்கள் யார் என்று பாருங்கள். நம்மை சுமக்கிற தாய் 10 மாதம்தான் உயிர் கருவறையில் வைத்திருக்கிறார். ஆனால் ஆசிரிய பெருமக்கள் பல ஆண்டுகள், 18-20 ஆண்டுகளுக்கு மேலே அறிவு கருவறையில் வச்சு நம்மை சுமக்கிறார். பெற்றோர்கள் இந்த உலகத்தை காட்டுகிறார்கள். இதுதான் உலகம், இவர் உன் பெரியப்பா, இவர் உன் அப்பா, இவன் ஒரு சித்தப்பா, இவன் உன் பாட்டி, இவர் உன் தாத்தா, இதெல்லாம் சொல்கிற மாமா அத்தை, இந்த உறவுகளை உலகத்தை காட்டுகிறது. இது மரம், இது செடி கொடி. ஆனால் ஒவ்வொரு பிள்ளையும் உலகத்துக்கு காட்டுவது ஆசிரியர் பெருமக்கள் தான். உலகத்துக்கு இவன் தான் அலெக்சாண்டர், இவன் தான் சாக்ரடீஸ், இவன் தான் ஏங்கல்ஸ், இவன் தான் பிளாட்டோ, இவன் தான் புத்தன், இவன் தான் பூலே, இவன் தான் அம்பேத்கர். இதெல்லாம் காட்டுவது யார்? உலகத்திற்கு ஆசிரியர் பெருமக்கள் தான். இன்னைக்கு சீமான் நின்று இந்த உத்தனை ஊடகத்துக்கு முன்னாடி நின்று பேசுறதுக்கே என்னை உருவாக்கிய என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள். அலெக்சாண்டரே சொல்றான், என்னை உருவாக்கியது என் ஆசிரியர் பெருமக்கள்.
அப்படிப்பட்ட ஆசிரிய பெருமக்கள் வீதியில் நிற்கிறாங்க. இது ஒன்றும் புதுசா அவங்களா ஒரு பிரச்சனையை உருவாக்கி போராடலை அறிவார்ந்த மக்களே. இதே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அன்றைக்கு இதே கோரிக்கையை, அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது இதே கோரிக்கையை வச்சு போராடினார்கள் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் 12,000 பேர். இந்த கோரிக்கைக்கு நானும் அப்போது போராடினேன், அவர்களுக்கு ஆதரவாக ஐயா ஸ்டாலினும் போராடினார். அப்ப அவர் அடுத்து எதிர்க்கட்சியா இருக்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர் பணியை முழு நேர நிரந்தர பணியாக மாற்றி தருவேன் என்ற உறுதியை அளித்தார். அது அவர்களுடைய 181வது அறிக்கையில் அது இருக்கிறத, 181வது விதி, அதை நிறைவேற்றுங்கள். அவர் கொடுத்த வாக்குறுதி தான், அவர் கொடுத்த வாக்குறுதி தான். அதை நிறைவேற்ற சொல்லி ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து போராடுறாங்க. 3.5 ஆண்டுகள், அடுத்த 6 மாசத்தில் தேர்தல் வரப்போகுது. ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது உங்களுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு, விரைவில் அறிவிப்பு வரும், உங்களுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு, விரைவில் அறிவிப்பு வரும். இதுவரை வரல. போராடுகிறவர்கள் 10 நாளா போடுற. ஜூலை 8ஆம் தேதி தொடங்கிய போராட்டம். போராட போக குவிய குவிய விடாம தடுக்க, அதுல குவிந்தவர்களை தூக்கி கொண்டாந்து ஒரு மண்டபத்தில் அடைக்க, திருப்பி மாலையில் விடுதலை செய்ய, அவர்கள் ஊருக்கு போய் திருப்பி வர முடியாதுன்னு இங்கேயே தெருவோரங்களில், தொடர்வண்டி நிலையங்களில், பேருந்து நிலையங்களில் படுத்து கிடந்துட்டு திருப்பி அங்கேயே குளிச்சுட்டு வந்து பச்சையும் பட்டினியுமா குடும்பத்தை பார்க்காம போராடி போராடி கொண்டிருக்கவன் யாரு? ஆசிரிய பெருமக்கள்.